திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் சிறப்பான முறையில் பல்வேறு சேவை பணிகளை செய்து வரும் நமது நர்ச்சர் அறக்கட்டளையின் மூலம் மணப்பாறை காவேரி நர்சிங் கல்லூரி மாணவர்களுக்கு வாழ்வியல் சார்ந்த சுய ஒழுக்கம் மற்றும் தன் சுத்தம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. இதில் நர்ச்சர் அறக்கட்டளையின் நிறுவனர் டாக்டர் என் சோபனா ஆனந்த் அவர்கள் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார்.
இன்னைக்கு உங்களுக்குள்ள ஒரு சில மாற்றங்களை உண்டாக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த செஷன் வந்து நாங்க வந்து இங்க பண்ணலாம். அது முக்கியமா இந்த செஷனை உங்க காலேஜ்ல நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீதர் சார் வந்து கேட்டப்ப அவரோட ஒரு ஒரு நல்ல உன்னதமான எண்ணம், உங்க எல்லாருக்கும் நல்ல விஷயங்கள் போய் சேரணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து எனக்கு புரிஞ்சிச்சு. ஸோ அதுக்கு வந்து ஸ்ரீதர் சாருக்கு ஒரு பெரிய
இவர் பேசுகையில் தன் சுத்தம் மற்றும் பெண்களுக்கான மருத்துவ ஆலோசனைகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து நர்ச்சர் அறக்கட்டளையின் திட்ட ஒருங்கிணைப்பாளர் க.பொன் அழகேந்திர ராஜா அவர்கள் சுய ஒழுக்கம் சார்ந்த கருத்துக்களை மக்களுக்கு விளக்கி கூறினார்.
நீங்க படிக்கிறோம், நம்மளுக்கு கிளாஸ் எடுக்கிறோம் அப்படிதானே? கத்தி அழுகிறது யாரா இருக்கும்? அங்க ஆண் அழுவது பாத்துருக்கீங்களா? ஆண் அழுவாரு, ஆனா எவ்வளவு டீசெண்டா அழுவாரு இல்லையா? இப்ப இந்த கேள்வி எல்லாம் உங்களுக்குள்ள வருது இல்லையா? நம்ம நம்மள பலமானவர்கள், ரொம்ப வந்து தைரியமானவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம் இல்லையா? ஆனா உண்மையில நம்ம சயின்டிபிக்கா பார்த்தோம் அப்படின்னா உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நம்மளுக்கு சில டிஃபெக்ட் இருக்கு, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா இப்ப அவங்க சொன்ன மாதிரி ஒரு பிரசவ வலி தாங்கிறது ஒரு பெண் அப்படின்னா பிரசவ வலியை அனுபவிக்காத எத்தனையோ பெண்கள் இருக்காங்க. அப்ப அவங்க எல்லாரும் பலவீனமானவர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? பலம் பலவீனம் அப்படிங்கிறது நம்மளுடைய மனசை பொறுத்து தான் இருக்கே தவிர நம்மளுடைய உடலிலோ இல்ல இதுல கிடையாது. என்ன மசில்ஸ் கொஞ்சம் நல்லா நல்லா டைட்டா இருந்தா ஆனாலும் அந்த ஒரு மூட்டை ஒரு மூட்டை சிமெண்ட்டை நான் தூக்கிடுவேன்னு நீங்க யாருமே சொல்லல. சொன்னீங்களா? ஒரு மூட்டை சிமெண்ட்டை இங்க தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அதுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். நானும் ஒரு மூட்டை சிமெண்ட்டை தூக்குவேன்னு சொல்றதுதான் என்னது பலம். ஆனா நான் ஒரு மூட்டை சிமெண்ட்டை ஒரு ஆண் தூக்குவாங்க, ஆனா என்னால தூக்க முடியாது. எல்லா ஆண்களும் ஒரு மூட்டை சிமெண்ட்டை தூக்கிடுவாங்களா? தூக்கிடுவாங்களா? ஆஹ் அப்ப பலம் பலவீனம் ரெண்டு பேருக்கும் என்னதுதான், பொதுவானதுதான். அப்ப இதுதான் நாங்க ஜெண்டர் டிஃபரன்ஸ்ன்னு சொல்றோம். இப்ப ஜெண்டர் டிஃபரன்ஸை நம்ம வந்து நம்மளுக்கு அறியாம நம்மளுடைய எல்லா இடங்கள்லயும் நம்ம வச்சிருக்கிறோம். அப்ப இந்த ஜெண்டர் டிஃபரன்ஸ் இல்லாம இருக்கணும்னா முதல்ல என்னோட பலம் என்ன, என்னோட பலவீனம் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு என்ன செய்யணும், தெரியணும். அப்ப நம்ம என்ன அடுத்த பாயிண்ட் என்ன வரும்? பெண்கள் பலவீனமானவர்கள் தான். ஏன்னா அவங்களுக்கு மாசம் மாசம் என்ன வருது, பீரியட்ஸ் வருது. அடுத்து என்ன வருது? எதுக்கு எடுத்தாலும் இமோஷன்ஸ் வருது. நிறைய மனசு ரீதியா நம்ம என்ன செய்வோம்? பாதிக்கப்படுவோம். ஆனா ஆண்கள் அப்படி என்ன செய்யறது இல்ல, பாதிக்கப்படுது இல்ல. ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதுல இருந்து அடுத்த நிகழ்வுக்கு என்ன செஞ்சிடுறாங்க? கடந்து போயிடுறாங்க. ஆனா ஒரு பெண்ணால என்ன செய்ய முடியல? கடந்து போக முடியல. ஆம், உடல் ரீதியா நம்மளுக்கு சில விஷயங்கள் இருக்கு, சரியா? இப்ப யூட்ரஸ் அப்படிங்கிற ஒரு உன்னதமான ஒரு ஒரு உறுப்பு இருக்கு நம்ம கிட்ட, இல்லையா? நான் எல்லா இடங்கள்லயும் சொல்ல முடிஞ்ச ஒரு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய இடங்கள்ல இந்த கோட் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆவதும் பெண்ணாலே. நான் ஆவதும் பெண்ணாலே மட்டும்தான் சொன்னேன். ஆவதும் பெண்ணாலே, ஆவதும் பெண்ணாலே. இங்கதான் நம்ம தப்பு பண்றோம். இந்த அழிவதும் பெண்ணாலே அப்படின்னு சொன்னவன் ஒரு ஆண்.